வாங்க எல்லாரும் டீ சாப்பிட்லாம். நான் டீ போட போகிறேன். பால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி லேட்டாக தாங்க வந்துச்சு. அதனால் இப்போ தாங்க டீ போட போகிறேன். வைரம் வைரம் ஹாய் ஹாய். சிஸ்டருங்களா? அப்படியா, சரிங்க. Sister also work at Vijaya. விஜயாவா? யாரு? லைக் போட்டே பாருங்க. நாங்கள் வந்து எங்கள் டீயில் வந்து இஞ்சி போட்டு தாங்க குடிப்போம். நீங்கள் எப்படி டீ போடுவீங்கன்னு சொல்லுங்கள். பாலை வந்து அடுப்பில் வச்சுட்டேங்க. தேயிலை போட போகிறேன். Welcome மக்களே, லைக் போட்டே பாருங்க. ஐயோ, லெனின் ரகாஸ் ராகேஷ் ஹாய்ப்பா. அண்ட் your own Sun. அது யாரு? ராகேஷ் ஓன் சன்னா தெரியலையே. ஜீனி இப்போ வந்து ஜீனி போட போகிறோம். குட் மார்னிங் எல்லாருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இஞ்சி தட்டி வச்சுருக்கேங்க. இஞ்சி போட போகிறேன். தெரியுதா? லைக் போடுங்க மக்களே. லைக் போட்டே பாருங்கள் வீடியோவை. டீ போடுறேன். மணி பார்த்தீங்கன்னா ஆறரை ஆக போகுதுங்க. இப்போ தான் டீ போடுறோம். Welcome. பார்க்குறவங்க லைக் போட்டே பாருங்கள். Good morning தன் தன்சுக்காவா? குட் மார்னிங்ப்பா. எல்லோரும் டீ சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நியூ இயர் செகண்ட் நாள். நேற்று எல்லோரும் ஹாப்பியாக இருந்திருப்பீங்க. இன்றைக்கும் அதே மாதிரி எல்லோரும் சந்தோஷமாக இருக்க இறைவனை வேண்டிக்கிடுவோம். லைக் போடுங்க மக்களே.
குட் மார்னிங் பார்க்குற மக்கள் லைக் போட்டு வைங்க. என்ன டீ போட்டாச்சு. ஓகே, டீ போட்டாச்சு. போய் டீயை குடிச்சிட்டு வருவோம். என்னங்க, நாங்கள் டீ சாப்பிடும்போது இந்த மாதிரி ரஸ்க்கு வாங்கி வச்சுக்கிடுவோங்க. இந்த இதை முக்கி தான் சாப்பிடுவோம் டீயில். நீங்களாம் எப்படி டீ சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஓகே உறவுகளே, கிளம்புவோம். பார்க்குற மக்கள் அனைவருக்கும் குட் மார்னிங். லைக் போடுங்க. ஓகே, ஒரு பத்து நிமிஷம் வரட்டும். லைக் லைக் பண்ணுங்க.
என்னோட டாப்பு ஃபேன்ஸா? ஓகே, எல்லாரும் இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள் மக்களே. வெள்ளிக்கிழமை எல்லாருக்கும் சிறப்பாக அமையட்டும். ஓகே ஓகே, நன்றி, பாய்.